ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் 1600 15/2/2024 வியாழக்கிழமை. தவப்பலம் கொண்ட அரங்கனே, தரும சக்தி மிகு தேசிகனே, அவதாரம் என் சூட்சமமாக இருக்க அகிலத்தை ஆள வந்த குருராஜனே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் 15/2/2024 வியாழக்கிழமை. வரமாக உன்னுள் யானிருந்து வையகத்தை ஆற்றல் பட ஞானலோகமாக்க வேண்டிய அற்புதம் நடத்தி வருகின்றேன். அன்னதனால் அரங்கனோடு என் சக்தி பூரணமாயிருக்க அகிலத்தார் அதை உணர்ந்து வந்து வரம் கேட்டு ஓங்கார குடில் தன்னில் வாசம் செய்தால் போதும் அவர்களுக்கெல்லாம் வையகத்தில் ஆறுமுகன் என் அருள் பலத்தோடு வருங்காலம் வரலாற்றை மாற்றுகின்ற மகா சக்தியாக ஐயன் முருகன் என் அருள் அனுகூலத்தோடு அனைவருமே ஆற்றல் மிக்க ஞானவான்களாக மாறியே கலியினில் அற்புதத்தை மா தவசி அரங்கன் வேண்டலாக பேருலகமே ஞானலோகமாகும்படி பிரமிக்க வைக்கும் ஞான தலைமையும் ஞான ஆட்சியும் வருங்காலம் அரங்கன் ஆசியாக வடிவேலன் என் துணையோடு அரங்கன் தொண்டர் படைக்க நேரும் சுபம். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.